அருள்மிகு ஸ்ரீ தீவனூர் சுயம்பு பொய்யாமொழி விநாயகர் ஆலயத்தில் இருக்கிறோம். குடமுழுக்கு விழாவிலே கலந்து கொள்வதற்காக சென்றோம். கும்பாபிஷேகத்திற்கு முதல் நாள் ஏகசாலையிலே கலந்து கொண்டு அங்கு சிறப்பானதொரு சிவாச்சாரியர்கள் மந்திரங்கள் ஓதியதை பார்த்து வியந்தோம். மிக அற்புதமான கோயில் தீவனூர். திண்டிவனம் திருவண்ணாமலை சாலையிலே தீவனூர் என்ற ஊரிலே பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் சுயம்பு வடிவாக தோன்றிய விநாயகர், நம்முடைய சுயம்பு விநாயகர், பொய்யாமொழி விநாயகர் அந்த ஆலயத்தில் இருக்கிறோம். இப்பொழுது கொடிமரத்தை வணங்குகிறோம். கொடிமரம் என்பது நம்முடைய உடம்பில் இருக்கிற தொப்புளுக்கு நிகரானது, தொப்புள் கொடி போன்றது இந்த கொடிமரம். இந்த கொடிமரத்தை வணங்குகிறோம். எல்லா தரிசனம் முடித்து கடைசியிலே கொடிமரத்திலே வந்து விழுந்து வணங்க வேண்டும். பெண்கள் ஐந்து அங்கங்கள், உடம்பில் ஐந்து அங்கங்கள் படுகின்ற மாதிரி வணங்க வேண்டும். ஆண்கள் எட்டு அங்கங்கள் படுகின்ற மாதிரி வணங்க வேண்டும். அது கொடிமரத்து அருகிலே அந்த கொடிமரத்தை வந்து பார்த்துவிட்டு அதன் பிறகு ஐயனை வணங்குகிறோம். இந்த இரவு நேரத்தில் மாலை சூரியன் மறைகின்ற நேரத்தில் எடுக்கப்பட்ட காட்சி. ஏகசாலையிலே சிறப்பாக அந்த மின் ஒளி, சூரிய ஒளியை முடிந்த பிறகு இந்த மின் ஒளி வெளிச்சம் தருகிறது. அந்த மின் ஒளியிலே ஏகசாலை மின்னுவதை பார்க்கிறோம். ஏகசாலையிலே கலசங்கள் வைத்து அந்த கலசத்திலே புனித நீர் ஊற்றி மா இலை வைத்து அதன் மேல் தேங்காய் வைக்கிறார்கள். இது ஒரு சிறப்பானது ஒரு பார்க்கிறோம். நீர் சிறப்பு. அந்த நீரிலே வாசனை திரவியங்கள்லாம் போட்டு அந்த உடம்பில் இருக்கிற எழுபத்தி ரெண்டு நாடி நரம்புகள் இருப்பதை போல அந்த நூலை அந்த கலசத்திலே சுட்டுகிறார்கள். எல்லாத்துக்கும் தலை முக்கன் உடைய தேங்காய், அந்த தேங்காவை முக்கன் உடையது, அந்த தேங்காவை வைத்து மாயலையை வைத்து மிக அற்புதமாக கலசத்தை வைத்து இந்த நெருப்பை மூட்டி யாகம் வளர்த்துகிற காட்சியை பார்க்கிறோம். இங்கிருந்து தர்ப்பை கயிறு இந்த யாகசாலையிலிருந்து இந்த விநாயகர் வச்சிருக்காங்க பாருங்க, விநாயகரை வைத்து யாகசாலை செய்கிறார்கள். இங்கிருந்து நேராக ஒரு தர்ப்ப கயிறு அழகாக அந்த மண்டபம் போல் அமைத்திருக்கிறார். பந்தல் அமைப்பாளர் சிறப்பாக இருந்தது. கயிறு திரித்து அந்த யாகசாலையிலிருந்து அந்த கயிறு நேராக மூலவர் எந்தெந்த கல் விக்கிரகங்கள் இருக்கிறதோ அந்த இடத்திற்கு அந்த இடத்திலே அந்த கயிறு செல்கிறது. இந்த மந்திரங்கள் அந்த தர்பை புல் கயிறு மூலமாக செல்லும். ஆனால் அது பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் நாம் முன்னோர்கள் பயன்படுத்தியது. இப்பொழுது சொல்கிறார்கள், தர்பை மின்சாரத்தை கடக்கக்கூடிய ஆற்றல், செப்பு மின்சாரத்தை கட கடக்கும் எளிதாக. அதே போல நம்முடைய தர்பை புல்லும் மின்சாரத்தை கடக்கும். ஆகவே தான் இங்கிருந்து தர்பை கயிறாக திரித்து அங்கே வந்து அந்த யாகசாலையிலிருந்து அந்த கயிறு அங்கே செல்கிறது. இதுதான் பொய்யாமொழி விநாயகர் உடைய பலிபீடம் என்று சொல்வார்கள். இதெல்லாம் இந்த இது பார்க்கக்குள்ளேயே பல நூறு ஆண்டுகள் நம்ம முடிவு பண்ணிடலாம். யானை இதெல்லாம் வந்து இப்போ செதுக்கப்பட்ட சிற்பம் கிடையாது. அந்த யாகசாலையில் இருந்து தரிசனம் செய்தோம். அந்த மந்திரங்களை எல்லாம் கேட்கின்ற பொழுது நமக்கு ஒரு உற்சாகம் ஏற்படுகிறது. மிக சிறப்பானது ஒரு சிவாச்சாரியர்கள் அமைந்து கொண்டு இந்த யாகசாலையில மந்திரங்கள் ஓத ஓத அதை நீர் எடுத்துக்கொண்டு அந்த புனித நீர் அங்கே தெளிக்கப்படுகிறது. இதுதான் கும்பாபிஷேகம். ஐந்து பூதங்களால் ஆனது இந்த உலகம். ஆகவே ஐந்து பூதங்களை வைத்து நெருப்பு, நீர், ஆகாயம் என்பது தேங்காய், அதன் பிறகு நாடி நரம்பு எல்லாம் சொல்லுவார்களே, அது வந்து இந்த யாக இதில் சுற்றி கலசிலே சுற்றி அந்த தேங்காயை வைத்து அந்த தேங்காவிலே இருக்கிற அந்த முக்கன் சிவபெருமான் நிகரான தெய்வம் என்று கருதி அதை தேங்காய் வைக்கிறார்கள். மிக அற்புதமான யாகசாலை காட்சியை பார்க்கிறோம். நெருப்பிலே தேன் இன்னும் வாசனை திரவியங்கள் எல்லாம் போட்டு அக்னி குண்டத்திலே
பாலாகாரம் த்ரிலோச்சனாம் सद्योजातं सदिधरं वरदा भजपारिणाम् अहं सद्योजाताय नमः।
மந்திரங்கள் ஓத ஓத மந்திரங்கள் அந்த நீரில் ஏற்றப்பட்டு அந்த நீர் அந்த கோபுரத்திலே ஊற்றப்படுகிறது. இது மேலே இருந்து கொடிமரத்தில் நான் பார்த்த காட்சி இரவிலே. இது முகப்பு தோற்றம். இதுதான் அந்த கோயில் என்ட்ரன்ஸ். துவாரபாலகர் ரெண்டு பேர் இருக்காங்க உள்ள என்ட்ரன்ஸு. இதுதான் போர்டு. அருள்மிகு சுயம்பு ஸ்ரீ பொய்யாமொழி விநாயகர் திருக்கோயில், தீவனூர். நவகிரக கோயில் வந்து உள்ளே இருந்தது, இப்போ அது வெளியில் வைத்திருக்கிறார்கள். நவகிரகத்தை வெளியில் வைத்திருக்கிறார்கள். ஒரு விவசாய நிலம் நடுவிலே இந்த விநாயகர் அமைந்திருக்கிறார். அது நிறைய புராணங்கள் அதுக்கு உண்டு. ஒரு ஒரு வியாபாரி மிளகு எடுத்து சென்றதாகவும், போகின்ற வழியில் இந்த பொய்யாமொழி விநாயகர் ஆலயத்திலே அருகிலே மூட்டை இறக்கி வைத்துவிட்டு இளைப்பாறினார் என்றும், இதெல்லாம் இந்த சுற்று பிரகாரத்தில் உள்ள விநாயகர் விதவிதமான விநாயகரை பார்க்கிறோம். அந்த தீவனூர் வழியாக செல்கின்ற போது ஓய்வு எடுப்பதற்காக அந்த மிளகு மூட்டையோடு இருந்ததை அந்த அங்கே பூஜை செய்கிற சுயம்பு விநாயகருக்கு பூஜை செய்கிற அன்பர் கொஞ்சம் விநாயகருக்கு பொங்கல் செய்து படைக்க வேண்டும், வெண்பொங்கல், அதுக்கு மிளகு தேவைப்படுது, உங்களிடம் மூட்டை மூட்டையாக இருக்கிறது, மிளகை கொடுங்கள் என்று சொன்னவுடன் தட்சிணாமூர்த்தி தெற்கு நோக்கி அமர்ந்திருக்கிறார். அந்த தெற்கு பக்கத்தில் தான் தீர்த்த குளம் இருக்குது. அந்த தீர்த்த குளத்திலே நீராடி விட்டு அதன் பிறகு அந்த குருக்கள் பூஜை செய்கிற அன்பர் கேட்கிறார், மிளகு கூட இல்லை என்று உளுந்து என்று சொல்லிவிட்டார். இது மிளகு அல்ல, உளுந்து மூட்டைகள் என்று சொன்னவுடன் சரி ஐயா என்று சொல்லி இன்று வந்து ஐயனுக்கு படைக்க முடியவில்லை என்று வருத்தப்பட்டார். இதான் தீர்த்த குளம் பாருங்க, தெற்கு நோக்கி. இது கோபுரம், கலசங்கள் இருக்கிற கோபுரம். இது நாக சிலை இருக்குது, நாகப்பாம்பு சிலை. இதாங்க அதிசய ஆலமரம். மூன்று மரம் இருக்கும் அங்கே. அந்த மூன்று மரத்தில் விழுது இல்லை, விழுது இல்லாத மரம் இந்த தீவனூரில் இருக்கிறது. அதன் பிறகு மேலே இந்த கலசத்திலே தான் நாளை நீர் ஊற்றப்படும்.
உடனடியாக அந்த சந்தைக்கு எடுத்து செல்லுகின்ற பொழுது போய் பார்த்தா எல்லாம் உளுந்தாக இருந்தது. உளுந்தாக இருந்தது. மிளகு எடுத்துட்டு வந்தோம், உலக உளுந்தாக மாறிவிட்டது என்று அலையடித்து ஓடியாந்து இந்த இடத்தில் வந்து அழுது புரண்டு, ஐயா என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொன்னவுடன் அந்த விநாயகர், இதான் ஜோதி லிங்கம், இந்த லிங்கம் சொன்னவுடன் அது ம மீண்டும் மிளகாக மாறிவிட்டது. அப்பேற்பட்ட பொய்யாமொழி, நம்ம வந்து நம்ம பொய்யை வந்து சொல்லக்கூடாது. அதற்கு உதாரணம் இந்த கதை. ஆகவே இந்த அஷ்டபந்தனம்னு சொல்லுவாங்கள்ல, அதை இடி இடிப்பதற்கு எப்படி இடிப்பார்கள் என்று பார்த்து இடித்து பார்த்தேன். மிகவும் அது வந்து வெண்ணெய் போட்டு அதை இடித்து இடித்து அது தடவுகின்ற போது ஸ்ட்ராங்காகிறது. என்னுடைய நண்பர் ஜானகிராமன் ஒரு பெயர், நல்ல ஆன்மீக பற்றாளர், அவரும் அப்பொழுது இருந்தார். இதுதான் கொடிமரம். இந்த கொடிமரத்திலே இப்பொழுதெல்லாம் இந்த யாகசாலை நிறைவு மூன்றாம் மூன்றாம் கால பூஜை நிறைவு செய்வதற்காக ஓம திரவியங்கள் எல்லாம் கோயிலிருந்து வந்தது. யாகசாலையை அமர்ந்து கொண்டு பார்ப்பது ரொம்ப புண்ணியம் என்று சொன்னார்கள். நான் அமர்ந்து கொண்டு பார்த்தேன். இதான் கடைசியாக இந்த பூர்ணாவதி சொல்லுவாங்கள்ல, நிறைவு, பரிபூர்ண நிறைவு. அதை வணங்கிவிட்டு விநாயகர் அருளை வேண்டினோம்.
భవంతు సమస్తమంగళాని సంతు అజం కర్మ.
கடைசியாக தீபாராதனை. விநாயகர் பொய்யா மொழி, பொய்யான மொழியை நம்ம சொல்லக்கூடாது. மொழி என்றால் சொல்லுவது, அது பொய்யை நம்ம பேசக்கூடாது என்பதற்கு உதாரணம் இந்த ஆலயம். அப்பேற்பட்ட பொய்யாமொழி விநாயகர் ஆலயத்தினுடைய ஏகசாலையை பார்த்தோம். அடுத்த வீடியோவில் கும்பாபிஷேக நிகழ்வு பற்றி தெரிவிப்போம்.